ரொம்ப நாளா குதிகால் வலி, குதிகால் வாதம், குதிகால் வீக்கம், குதிகால் எரிச்சல்னு அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா? கவலையப்படாதீங்க. அதுக்குரிய உடனடி நிவாரணம், நிரந்தர தீர்வு இம்மாதம் வரப்போகிறது. ஆண்டவர் உங்களை உள்ளங்கையில் தாங்குவதாலே உங்கள் குதிகாலால் நீங்கள் குதிப்பீர்கள். இந்த மாதம் உங்க ஹீல் ஹீலாகும் மாதம். இறுக்கி பிடித்த வலிகள் காணாமல் போகும், தசைநார் பிரச்சனைகள் சரியாகும். உங்களை இதுவரை ஆண்டு கொண்டிருந்த எல்லா அதிகாரங்களையும் குதிங்காலால் நீங்கள் மிதிப்பீர்கள். உங்கள் குதிகாலின் கீழே கீழ்ப்படுத்துவார். விலகின சவ்வுகள் சேர்கிறது. உச்சந்தலை முதல் உள்ளங்கால் மட்டுமல்ல, குதிங்கால் மட்டும் இயேசுவின் ரத்தம் வெள்ளம் போல பாய்ந்து சகல நோய்களையும் அடித்துச் செல்லும் இம்மாதம். உங்களுடைய ஊன் கணுக்களில் இயேசுவின் ரத்தம் ஊற்றப்படும். உங்களோடு போராடின வலிகளை நீங்கள் தேடியும் காணாதிருப்பீர்கள். சுகத்தின் சுகந்த வாசனை உங்கள் உடம்பில் வீசும். அது உங்கள் குதிங்கால் மட்டும் வழிந்தோடும். ஆமென். குதிங்காலில் உள்ள சகல பள்ளங்களும் நிரப்பப்படும். மேவி இருந்த எம்பி இருந்த குன்றுகளும் மலைகளும் தாழ்த்தப்படும். மேடானவை சமமாக்கப்படும். கோணலானவைகள் செவ்வையாக்கப்படும். கரடானது சாஃப்ட் ஆகும். பள்ளங்கள் எல்லாம் நிரம்பிட வேண்டும். மலைகள் குன்றுகள் தகர்ந்திட வேண்டும். கோணலானவை நேராகணும். கரடானது சமமாகணும் அப்படின்னு உங்களுடைய கால்களும் கரடுகளும் குதிகால்களும் பலப்படும் இம்மாதத்தில். உங்களுடைய குதிங்கால் உங்களுடைய சத்துருக்களின் எந்த வலையிலும் மாட்டாது, எந்த கண்ணியிலும் சிக்காது. இனி யாருடைய குதிகாலையும் நீங்கள் பிடிக்க வேண்டியதில்லை. இதுவரை உங்களை டார்ச்சர் பண்ணினவர்கள் உங்கள் குதிகாலை பிடிக்கும் நாட்கள் அருணோதயம் போல வருகிறது. குதிகாலை ஊன்றினதால் வந்த வலிகள் ஒன்றுமில்லாமல் இல் பொருளாகும் இம்மாதத்தில். பாத எரிச்சல் பறந்து போகிறது. ஓவர் நைட்டில் சர்வாங்க சுகம் உண்டாகும் இயேசுவின் நாமத்தில். உங்கள் குதிகாலை சுற்றின பாம்புகளின் தலையை மிதிக்கிற அதிகாரம் உங்கள் மேல் இறங்கி வருகிறது. உங்கள் குதிகாலால் அவைகளை நீங்கள் நசுக்கி போடுவீர்கள். ஆமேன். உங்கள் குதிகாலால் உங்கள் வீட்டில் உலாவிக் கொண்டிருக்கும் நோய்களையும் பேய்களையும் நீங்கள் மிதித்து போடுவீர்கள். சண்டைகளையும் சச்சரவுகளையும் நீங்கள் மிதித்து போடுவீர்கள். அப்படி உங்களுடைய குதிகால்கள் வெண்கல குதிகால்களாக மாறி உங்கள் சத்துருக்களின் குதிகால் நரம்புகளை நீங்கள் அறுப்பீர்கள் இயேசுவின் நாமத்தினால். மலைகளை மிதித்து நொறுக்குவீர்கள், குன்றுகளை பதற்கு ஒப்பாக்குவீர்கள். புதிதும் கூர்மையுமான குதிகால் ஆகிறது உங்கள் குதிகால். குந்தி குந்தி நடந்தவர்கள் எம்பி எம்பி குதிக்கப் போகிறீர்கள். ஆமேன். குதிகால் எலும்பு முள்ளெல்லாம் பிடுங்கப்பட்டு உங்களை கண்மலையின் மேல் நிற்க வைப்பார் இம்மாதத்தில். உங்கள் மேலே எழும்பினவைகளை எழும்பினவர்களை உங்கள் குதிகாலின் கீழே மடங்கடிக்க பண்ணும்படி ஒரு அபிஷேகம், ஒரு வல்லமை, ஒரு பலன் இப்பொழுது உங்களிடத்தில் இறங்கி வந்து கிரியை செய்கிறது இயேசுவின் நாமத்தில். இன்று உங்களுடைய குதிகாலில் இறங்கும் தேவ அபிஷேகம் புது எல்லைகளை மிதிக்க வைக்கும். உங்கள் மேல் எழும்பினவர்களை மடங்கடிக்க வைக்கும். இதுவரை உங்களை ஆட்டி படைத்தவைகளின் பின்னங்கால் பிடரியில் அடிக்க அடிக்க ஓட வைக்கும். ஆமென். உங்கள் மேல் குதிகாலை தூக்கின சத்துருவின் மேல் இனி உங்களுடைய குதிகால் உயரும். தளர்ந்த கைகளையும் தள்ளாடுகிற முழங்கால்களை மட்டுமல்ல, தளர்ந்த தள்ளாடுகிற குதிகாலையும் கர்த்தர் பலப்படுத்துவார். இப்படி உங்கள் குதிகாலை பலப்படுத்தி சுகப்படுத்தி உங்கள் சத்துருக்களை உங்கள் பாதபடி ஆக்கி போடும் வரைக்கும் பராக்கிரமசாலியாக கர்த்தர் உங்களுடனே வருவார். உங்கள் வலது பக்கத்தில் உட்கார்ந்திருப்பார். சிங்கம் மாதிரி பயமுறுத்தி கொண்டிருக்கிற பிரச்சனைகளின் மேல் உங்கள் குதிகாலால் நீங்கள் நடப்பீர்கள். பாலசிங்கம் வலுசர்ப்பம் போல உங்கள் எதிரிகள் கொடுக்கும் குடைச்சல்கள் மேல் நீங்கள் நடப்பீர்கள். தொல்லைகளை ஏறி மிதிப்பீர்கள். ஆமேன். உங்கள் குதிகாலில் இயேசுவின் ரத்தம் வார்க்கப்படுவதாலே குதிகால் வாதம் இனி இராது. குதிகால் வாதத்திற்கு பதிலாக ஆசீர்வாதம் வரும்.